வணக்கம். கனடாவில் பிரின்ஸ் எட்வர்ட் தீவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, வெளிநாட்டு வாழ் மக்கள் இங்க வந்து வசிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்க ஒரு திட்டத்தை அமல்படுத்த போறாங்க. என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 25% தான் வெளிநாட்டவர்கள் இருக்கணும், அதற்கு மேல இருக்கக்கூடாது. வெளிநாட்டிலிருந்து வர்றவங்களோட எண்ணிக்கையும் 25% கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சேர்ந்து அரசாங்கத்துக்கிட்ட முறையிட்டு இருக்காங்க. முக்கியமா யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்தியாவை சார்ந்த மக்கள் வந்து இந்த தீவுக்குள்ள வாழ்றது அந்த மக்களுக்கு வந்து பிடிக்காம இருக்கு. இது இவங்க ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனாலதான் இவங்க வெளிநாட்டவர்கள் இங்க வந்து தங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்தியாவில் மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட உலக நாடுகள்ல நிறைய பகுதிகளில் இருந்து அமெரிக்கா, கனடாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா போற மக்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி போனவங்களோட இப்ப 300 மடங்கு அதிகமாக மக்கள் அந்த இடத்துல குடியேறிட்டு இருக்காங்க. படிப்புக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் அவங்க குடியேறது என்பது மிக சாதாரணமா தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கு. இவங்க வரக்கூடாதுன்னு அங்க இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹெல்த் கேர் செலவு அதிகமாக இருக்கும். ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்காக இவங்க ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்குறாங்க இல்லையா, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவு எப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வரியிலிருந்து தான் எடுத்து அவங்களுக்கு அது செலவிடப்படுது. அதாவது ஒரு மாகாணம், அந்த ஒரு பிரின்ஸ் எட்வர்ட் தீவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கான செலவை அந்த வரியிலிருந்தே அவங்க எடுத்து பண்ணிக்கிறாங்க. இது வந்து வெளிநாட்டவர்கள் வந்து தங்குறப்ப அங்கே வந்து ஒரு சில குழப்பங்கள்லாம் ஏற்படுது. இந்த ஹெல்த் கேர் செலவுகள்லாம் அதிகமாகிறதுனால தாக்கு பிடிக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்றவங்க கிட்டையும் ஒரு குறிப்பிட்ட வரியை வசூலித்து நீங்கள் அதுக்கான மருத்துவத்தையும் நீங்கள் கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஹெல்த் கேரான பிரச்சனைகள், ஹெல்த் கேருக்கான செலவு அதிகமாக வருது, அதனால நீங்கள் யாரும் இங்கே வரக்கூடாது அப்படின்ற ஒரு கூற்றை அவங்க வந்து சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய வீடுகள் இருக்குல்ல, இதோட விலையெல்லாம் ரொம்பவே அதிகமாக ஏறி போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் மக்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. அவங்களால சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற கனவு கூட நிறைவேற மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வீடுகளோட விலை அதிகமாக போனதுனால அங்க இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. வீடை வாங்குறதுக்கான தொகை அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அதிக அளவில் வந்து தங்குறாங்க. அவங்க இவ்வளோ வாடகை கொடுத்து தங்குறதுக்கும் தயாராக இருக்காங்க. எங்களால் அந்த வாடகை கொடுத்து தங்குறதுக்கு தயாராகவும் இல்லை, அந்த அளவுக்கு எங்களுக்கு சூழ்நிலையும் இல்லை, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடை வாங்கக்கூடிய காசும் எங்ககிட்ட இல்லை. ஆனால் அங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாடகையை அதிகமாக கொடுக்கறதுனால எங்களுக்கு சொந்த வீடும் கிடைக்க மாட்டேங்குது, வாடகைக்கு கூட கொடுத்து இருக்கிற அளவுக்கு பட்ஜெட் எங்ககிட்ட இல்லை, அதிகமாக விலைவாசி போயிட்டு இருக்கு. இதனால வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் இங்கே வர்றதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய கனடாவில் இருக்கக்கூடிய பிரின்ஸ் எட்வர்ட் தீவு மக்கள் எல்லாருமே யோசிக்கிறாங்க. அதை தான் அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி 25% குறைங்க, இனிமேல் வந்து உள்ள வந்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா எங்களால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை அவங்க சொல்றாங்க. இதற்கான மாற்று ஏற்பாடுகளை பண்ணலாமே தவிர ஒட்டுமொத்தமாக அங்கிருந்து யாருமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றது நியாயமா இருக்குமா அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வியா இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மற்றபடி வந்து இன பிரச்சனையோ மத பிரச்சனையோ நிற பிரச்சனையோ அந்த இடத்துல கிடையவே கிடையாது. இதுதான் பிரச்சனை. அவங்களுக்கான பொருளாதார பிரச்சனை, அவங்களுக்கான மருத்துவ செலவுகள் அதிகமாகுது அப்படிங்கிற அந்த காரணத்துக்காகவே இவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி மக்கள், வெளிநாட்டு மக்கள் வரக்கூடாது, இந்தியர்கள் முக்கியமாக வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தொடர்ந்து அவங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்திய மக்கள், அங்க போன இந்திய மக்கள் எல்லாரும் என்ன யோசிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல மட்டும் இந்த மாதிரி சொல்றாங்க, நாளைக்கு எல்லா மாகாணங்கள்லையும் இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா நாங்க என்ன பண்றது? அப்ப இது வந்து ஒரு ஆரம்ப புள்ளியா, இதை நம்ம அனுமதிச்சோம் அப்படின்னா எல்லா பக்கமும் தொடர்ந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இதை நம்ம அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய இந்திய மக்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஸ்மூத்தா அப்படியே போய்கிட்டு ஹேண்டில் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த செய்தியை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணுது அது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.